கள்ளக்குறிச்சியின் கருணாபுரம் பகுதியில் இருக்கும் ஒவ்வொருவரின் அடிவயிறும் இப்படித்தான் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஓரிடத்தில் ஒட்டுமொத்தமாக எரிக்கப்படும் இந்த உடல்களோடு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகளின் எதிர்காலமும் கனவும் கள்ளச்சாராயம் என்ற அரக்கனால் தீக்கிரையாகி இருக்கின்றன. தெருவுக்கு தெரு ஷாமியானா பந்தல்கள், வாசல்தோறும் சடலங்களை குளிரூட்டும் பெட்டிகள், கண்ணீர் வற்றி சோகத்துடன் காட்சியளிக்கும் பெண்கள் என கருணாபுரம் பகுதியே ஓர் மயானம் போல காட்சியளிக்கிறது. சடலங்களுக்கு தனித்தனியே இறுதிச் சடங்கு நடத்தக்கூட இடமில்லாமல் ஒரே இடத்தில் காரியங்கள் செய்யப்படும் அவலமும் இங்கே நடந்தேறியிருக்கிறது. கருணாபுரத்தின் எந்த வீட்டை எடுத்துக்கொண்டாலும் அந்த குடும்பத்திலோ அல்லது அவர்களின் உறவினர்களில் யாரேனும் ஒருவரோ விஷச்சாராயத்தால் தங்களின் உயிரை இழந்திருக்கின்றனர். பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் கோகிலா விஷச்சாராயத்தால் தன்னுடைய தந்தையையும் தாயையும் ஒரு சேர இழந்திருக்கிறார். பெயிண்டிங் வேலைக்கு சென்று சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்த அவரது மாற்றுத்திறனாளி அப்பாவும் வீட்டு வேலைக்கு சென்று கொண்டிருந்த அம்மாவும் தற்போது உயிரற்ற சடலமாக அவர் முன்னே கிடக்கின்றனர். தனது இரண்டு தம்பிகளை வைத்துக்கொண்டு அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறார் கோகிலா.
எங்கள் அப்பாவுக்கு ரைட் ஹேண்ட் கிடையாது, ஊனமுற்றவர் தான் எங்கள் அப்பா, ஒரு கை கிடையாது. எங்கள் அம்மா வந்து கூலி வேலை செய்கிறாங்க. நான் மட்டும் சப்போஸ் ஒரு போலீஸாவோ ஒரு கலெக்டராவோ அப்படிலாம் இருந்தேன்னா, இந்த கண்ணுக்குட்டி அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா நேரடியாக நான்லாம் தூக்கு தண்டனை தான் கொடுப்பேன். அப்படிலாம் இருந்தாங்கன்னா செத்து போட்டு இத்தனை பேர் சாவுக்குள்ளே அவங்களாம் உயிரோடு இருந்து இருபத்தி மூணு தாட்டி கைது பண்ணி அவர் போனதுக்கு எதுக்கு திருப்பி போவார், திருப்பி வெளியே வருவார், இன்னைக்கு போவார் நாளைக்கு வெளியே வந்துடுவார். அவருக்கு அதுவே போயிடுச்சு. இருபத்தி மூணாவது தாட்டி போயிட்டு இப்போ இருபத்தி நாலாவது தாட்டி அவர் போகிறது. நான் மட்டும் அப்படி ஒரு பதவியில் இருந்தேன்னா உண்மையிலுமே உங்களுக்கு தூக்கு தண்டனை மட்டும்தான் நான் கொடுப்பேன். அதில் யார் யார் இருக்கவங்க சம்மந்தப்பட்டவங்க அனைவருக்கும் நான் தூக்கு தண்டனை தான் கொடுப்பேன். இன்றைக்கி எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் போயிட்டாங்க, அவங்க பதில் சொல்லுவாங்களா?
கோகிலாவைப் போல முருகனும் தன் தந்தையுடன் சேர்த்து தனது உறவினர்கள் நான்கு பேரை விஷச்சாராயத்திற்கு காவு கொடுத்திருக்கிறார். உடல் வலிக்காக சாராயம் அருந்தும் பழக்கம் கொண்ட சுமை தூக்கும் தொழிலாளியான தனது அப்பா தமிழக அரசின் மெத்தன போக்காலும் காவல்துறையினரின் லஞ்ச ஆசையாலும் இன்று பிணமாகி இருக்கிறார் என கொந்தளிக்கிறார் அவர்.
எனக்கு எனக்கு முப்பது வயசு ஆகுதுண்ணா. எனக்கு விவரம் தெரிஞ்சு இங்கே இங்கே தான் சாராயம் காய்ச்சுறாங்க. எங்கள் அப்பாவும் இறந்துட்டார். நானும் காய்கறி மார்க்கெட்டில் மூட்டை தூக்குறேன், எங்கள் அப்பாவும் மூட்டை தூக்குறேன், என் அண்ணனும் மூட்டை தூக்குறாங்க. வேறு யாருமே கிடையாது. இந்த இடத்துலலாம் பாக்கெட்டு அறுபது ரூபான்றனால கம்மியாக விற்கிறனால எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க லைனாக. எல்லாம் நாலு பசங்க வயசு பசங்க சேர்த்துட்டாங்க. எல்லாம் இங்கே சாப்பிட்டு தான் செத்தாங்க. இப்படியே வந்தோன்னா பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டு தானே கோர்ட்டு, கோர்ட்டு தானே போலீஸ் ஸ்டேஷனு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி தான் இது காய்ச்சறது. எல்லாமே இங்கேயே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. எது சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்காங்க. போலீஸ்கிட்ட சொன்னால் அவங்களும் எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காங்க. இவங்கள்ட்ட பேசினா, டேய் போலீஸெல்லாம் மாமூல் போயிட்டு தான்டா இருக்க, நீ எதுக்கு தேவையில்லாம நான் விற்பேன், நீ என்ன பண்ணுற பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்கிறாங்க. அசிங்கப்பட அசிங்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலை. ஒருத்தொருத்தெல்லாம் மயக்க போட்டு இன்னும் எத்தனை பேர் சாவாங்கன்னு தெரில.
கருணாபுரம் பகுதி முழுக்கவே சுமை தூக்கும் தொழிலாளர்களும் கூலி தொழிலாளர்களும் அதிகம் வசிக்கின்றனர். இந்த பகுதியில் பல தசாப்தங்களாகவே கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடந்து வந்திருக்கிறது. இங்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் கள்ளச்சாராயம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. டாஸ்மாக்கில் இருநூறு ரூபாய் கொடுக்க முடியாமல் தான் அறுபது முதல் எழுபது ரூபாய்க்கு கிடைக்கும் கள்ளச்சாராயத்தை இங்கிருக்கும் மக்கள் அருந்தி வந்ததாக மக்களில் சிலர் தங்கள் தரப்பை தெரிவிக்கின்றனர். இத்தனைக்கும் இந்த பகுதியிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் தான் காவல் நிலையமும் மாவட்ட நீதிமன்றமும் வட்டாட்சியர் அலுவலகமும் அமைந்துள்ளன. ஆனால் அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் லஞ்சம் வாங்கிக் கொண்டு கள்ளச்சாராயத்தை கண்டுகொள்ளாமல் விட்டதுதான் தற்போது இத்தனை பேரின் உயிரை காவு வாங்கியிருக்கிறது என குற்றம் சாட்டுகின்றனர் உள்ளூர் மக்கள். கண்ணுக்குட்டி வெறும் உள்ளூர் விற்பனையாளர்தான் எனவும் அப்புக்குட்டி மற்றும் ஜோசப் ராஜ் ஆகியோர்தான் கல்வராயன் மலைப்பகுதியில் சாராய சாம்ராஜ்யத்தை நடத்தி வருவதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கல்வராயன் மலையில் சாராயத்தை காய்ச்சி சமவெளி பகுதிகளில் மொத்தமாக விநியோகிக்கும் இவர்களுக்கு அரசியல்வாதிகளின் ஆதரவு இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது அப்புக்குட்டி மற்றும் ஜோசப் ராஜ் ஆகிய இருவருமே காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் கடந்த பல ஆண்டுகளாகவே கள்ளச்சாராயம் விற்பவர்கள் பெயரளவில் கைது செய்யப்படுவதாகவும் அடுத்த சில வாரங்களில் ஜாமீன் கிடைத்து அதே தொழிலை அவர்கள் தொடர்வதாகவும் அங்கிருக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர். கள்ளச்சாராயத்தால் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்த கையோடு நேற்றே அத்தனை பேர் வீடுகளிலும் அந்த பணம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு மக்களின் வரிப்பணத்தை எதற்கு கொடுக்க வேண்டும்? இது கள்ளச்சாராயத்தை ஊக்குவிப்பது போல இல்லையா எனவும் எதிர்க்கட்சிகள் திமுக அரசை விமர்சிக்க தொடங்கியிருக்கின்றன. மேலும் சிவகாசி பட்டாசு ஆலை விபத்தில் இறந்தவர்களுக்கு கூட மூன்று முதல் ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே தமிழக அரசு நிவாரணமாக அறிவித்தது. அது கூட இறந்த அனைவருக்கும் கிடைக்கவில்லை. ஒருவேளை கள்ளச்சாராய விவகாரம் பூதாகாரமாக கூடாது என்பதற்காக மக்களின் வாயடைக்க இவ்வளவு பணம் நிவாரணமாக அறிவிக்கப்பட்டுள்ளதோ என சந்தேகம் வருகிறது. கடந்த ஆண்டு மரக்காணத்தில் கள்ளச்சாராய சாவுகள் நடந்தபோதே தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் மீண்டும் கள்ளக்குறிச்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது என சமூக ஆர்வலர்களும் தமிழக அரசை கேள்விகளால் துளைத்தெடுக்கின்றனர். ஆனால் தமிழக அரசின் தரப்பில் மௌனமே விடையாக கிடைக்கிறது. ஏற்கனவே போதைப் பொருட்கள், கஞ்சா ஆகியவை தமிழகத்தில் தாராளமாக கிடைக்கின்றன எனவும் மதுவால் தமிழகம் சீரழிந்து போய் கிடப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சித்து வரும் நேரத்தில் தற்போது கள்ளச்சாராயமும் அந்த பட்டியலில் இணைந்துள்ளது. மரக்காணம் கள்ளச்சாராய மரணங்களில் கோட்டை விட்ட தமிழக அரசு இந்த முறை சுதாரித்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களின் கொந்தளிப்பை அரசு கட்டுப்படுத்துவது சற்று கடினம்தான்.